ஒரு பேர் விட்டு தான் ஆயிடுச்சு பார்ப்போம்.
இது EB Colony Palayamkottai. நம்ம இடத்துல எதுவும் போர் இப்போதைக்கு இல்லைல்ல?
இல்லை சார், இல்லை.
அந்த இடத்துல எதுவும் கிடையாது. அந்த வேக்கன்ட் சைட்டு பார்க்கும். மினிமம் 10 மீட்டர் இருக்கணும். அதுக்காக அடுத்த சைட்டு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த வேக்கன்ட் சைட்டினுடைய இடத்தினுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரிஞ்சிடும். மேற்கு கிழக்கு பாறை அமைப்பு, அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். ஆழம் வந்து 150 மீட்டர் டெப்த்து, 150 மீட்ரு ஆழம். மினிமம் நமக்கு 425 அடி ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த EB colony கொஞ்சம் தண்ணி வரக்கூடிய இடம் இல்லை. அந்த EB ஆஃபீஸுக்கே அந்த தென் கிழக்கு மூலையில் போர் போட்டிருப்பேன்.
ஆ சரி.
2.5 இன்ச்சு தண்ணி. நான் வாட்டர் போர்டில் இருக்கும்போது அவங்க பணம் கட்டினாங்க, ஆஃபீஸுக்கு பணம் கட்டினாங்க, பார்த்து கொடுத்தேன்.
சரி சரி.
மற்றபடி அவங்க ஆஃபீஸுக்கு பின்னாடி போர் போட்டால் தண்ணி வராது. ரயில்வே ட்ராக்கை ஒட்டி போட்டால் தண்ணி வராது.
அது மாதிரி நிறைய தண்ணியில்
ஆமாம். இப்போ ரீசெண்டாக அந்த அன்பு நகரில் ஒரு போர் போட்டாங்க பார்த்தீங்களா? அங்கெல்லாம் தண்ணி வராத ஏரியா.
குளம் இருக்க இடம்னு நம்பி போட முடியாது.
அது எப்படி குளம் இருக்கிற இடம் ஆறு இருக்கிற இடம் நம்பி போட்டுறாதீங்க. கீழே நிலத்தடி பாறை அமைப்பு முக்கியம். அதுக்கு நீங்கள் ரெடியாக மலை உச்சியில் போர் போடுங்க, தண்ணி வந்துடும். கீழே போடுங்க, தண்ணி வராது. இங்கே அன்பு நகரில் இப்போ பார்த்துக்கிட்டா 3 இடத்துல பிரேக்கு ஆழத்தில் 400 அடி போட்டு நிப்பாட்டிட்டாங்க. அதே மாதிரி அன்பு நகருக்கு பின்னாடி ஒரு இண்டோர் ஸ்டேடியம் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு எதுக்கு ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரு இப்போ வடக்க பார்த்த வீடு கட்டிகிட்டு இருப்பார்.
ஆமாம், இப்போ வரிசையாக 3 வீடு கட்டிட்டு இருக்காங்க.
4 சென்ட் இடம் தான். ஈசான மூலையிலே போர் வரணும்னு சொல்லி 3 போர் போட்டு ஃபெயிலியர். நான் 6 ஸ்கேன் எடுத்தேன். அதில் தேவையில்லை 6 ஸ்கேனு, 2 ஸ்கேன் போதும். அவர் அந்த ஈசான மூலையில் பார்க்குறதுனால அங்கே தான் பார்க்கணுன்னால வேஸ்ட்டு. கடைசியில் அவருக்கு தென்கிழக்கு மூலையில் அமைஞ்சது. 48 அடியில் தண்ணி வந்துட்டு.
நீங்கள் வந்து அங்கே போட்டுறாங்க சாமி.
தண்ணி, அதாவது நமக்கு தண்ணி தானே முக்கியம்.
இந்த காலத்தில் தான் பார்க்கணும்.
அதாவது தண்ணி முக்கியமாக உங்களுக்கு மூளை முக்கியமானு முடிவு பண்ணிக்காங்க. பார்க்குற இடம் ஃபுல்லாக இப்போ போயிட்டு வரேன். கோவில்பட்டி கட்டாலங்குளம் அந்த ஈசான மூலையில் தான் போர் போட்டிருக்காங்க. தண்ணி இல்லைன்னொன்னே எல்லா பக்கமும் பார்த்து ஒரு இடத்த முடிவு பண்ணிட்டு வந்திருக்கேன்.
கட்டாரங்குளம் எங்கே? ஆலங்குளம் பக்கம்.
இது அழகுமுத்துக்கோன் ஊர்.
கட்டாரங்குளம்
அந்த ஒரு சரவணா ஹோட்டல் இருக்குல்ல, அது உள்ளே போகணும்.
தெரியும் தெரியும்.
நாலு பக்கம்.
ஆர்ச் மாதிரி ஒன்று இருக்கும், சரவணா சொத்து உள்ளே இருக்கும்.
இது மேற்கு ஓரத்தில் ரெண்டாவது ஸ்கேன், 11 மீட்டர் லென்த்து, 150 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் தென்கிழக்கு மூலையிலேருந்து 5.25 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. 60 அடியிலேருந்து 200 அடிக்குள்ளே ஒரு ஊற்று இருக்குது. ஸோ அது வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடிடும். இங்கேயும் ஒரு பாயிண்ட் அமைஞ்சால் ரெண்டில் எது பெஸ்ட்டுன்னு முடிவு பண்ணி அதில் போடலாம், அல்லது ரெண்டு போரையும் அவங்க பயன்படுத்திக்கலாம். இந்த EB colony பொதுவாக தண்ணி உள்ள இடம் தான். இந்த அவங்க EB office Thyagaraja Nagar main ரோட்டில் இருக்குது. தென்கிழக்கு மூலையில் நிறைய தண்ணி உண்டு. இதில் 60 அடியிலேருந்து 200 அடிக்குள்ளே இங்கே தண்ணி எதிர்பார்க்கலாம் முதல் ஸ்கேன் அடையாளத்தில்.
அந்த பிளாட்டில் போட்டு போட்டேன். அதுலேயும் நான் வச்சு பார்த்து நான் போர் போட்டு தண்ணி ஓடி இருக்கும். டெய்லி ஒரு டிராக்டர் தண்ணி வந்து
இந்த ரெண்டாவது ஸ்கேனில் அங்கேருந்து 5.75 6 மீட்டருக்குள்ளே பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது கொஞ்சம் ஆழம். இது 80 அடி ஆழத்துக்குள்ளே வரும். 80 அடி ஆழத்துலேருந்து 300 அடிக்குள்ளே. அது 5.25 மீட்டர் அடையாளம் வச்சது வந்து 60 அடியிலேருந்து 200 அடிக்குள்ளே. ஆனால் ரெண்டுமே ஒரே நீரோட்டம் தான், கிழக்கு மேற்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது. நீங்கள் ரெண்டுமே போர் போட்டுக்கலாம். ஒரே பிளாட்டில் ரெண்டு பாயிண்ட் அமைஞ்சது இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக பார்க்குற இடம் ஃபுல்லாக தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். இங்கே மட்டும்தான் அதுலேயும் தண்ணி இருக்குது, இங்கேயும் தண்ணி இருக்குது.
வாக்கு பழகிட்டோம்.
இது அதிகப்படி 300 அடி, அது அதிகப்படி 200 அடி. இந்த ரிப்போர்ட் அனுப்பி வச்சுருக்கேன். ஸோ பார்த்ததில் உங்களுக்கும் திருப்தி ஆகணும், எனக்கும் திருப்தி ஆகணும். அதாவது மகிழ்ச்சி வரணும். இந்த ரிசல்ட்டு பாசிட்டிவான ரிசல்ட்டுன்னு சொல்கிறதுக்கு மகிழ்ச்சியாக வரணும்.
பேஸில் அது இல்லாத வீட்டில் இருக்க முடியாது.
ஆமாம், நான் உண்மையை தான் சொல்ல வேண்டியது இருக்குது, இதை பொய் சொல்ல முடியாது, உள்ளதை உள்ளபடி தான் சொல்லணும்.
பிளாட்டில் பார்க்கறது பார்க்குறது அதுதான் எனக்கு தெரிஞ்சு.
ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்கேன்லேயே பாருங்கள், உங்களுக்கு ஈசான மூலை.
அதான் நீங்கள் வாங்க வாங்க கூப்பிட்டு.
இந்த ரெண்டாவது ஸ்கேனில் இது என்ன மூலை? வாயு மூலை. ரெண்டுமே ஆப்ட் பிளேஸ் தான். தண்ணி இருக்குது பாருங்கள்.
இது அகச்சிடக்கூடாது,
அதான் இந்த ரெண்டு ரிப்போர்ட் உங்களுக்கு இப்போ அனுப்பி வச்சிருவேன்.
நகர்த்திடக்கூடாது.
உங்கள் நம்பருக்கு வந்துடும். நீங்கள் தானே ஃபோன் பண்ணீங்க, உங்கள் நம்பருக்கு வந்துடும். சரி, வரட்டுமா? அடுத்து பேட்டை போகிறேன்.
Right sir, thank you sir. Right.
அவர் பணம் அனுப்பிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு.
ஓகே, ரொம்ப நன்றி.
வரேன். தியாகராஜ நகர் EB காலனியில் பார்த்த வடகிழக்கு மூலையில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் அது. இது வடமேற்கு மூலையில் பார்த்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட். ரெண்டு ரிப்போர்ட்லேயும் அமைந்த பாயிண்ட்டு மேற்க கிழக்க ஒரே அலைன்மெண்ட்டில் வருது. அதான் நீரோட்டம் அந்த ஏரியாவில். ரெண்டுலேயுமே வீட்டுக்கு தேவையான தண்ணி வந்துடும். இந்த EB காலனியை பொறுத்தவரை தண்ணீர் உள்ள இடம்தான்.